வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம 116 குறள் வரைக்கும் நாம பார்த்துட்டோம் இந்த நடுநிலை அதிகாரத்துல. இப்ப நாம பார்க்க இருப்பது 117வது குறள். 117வது குறள் என்ன சொல்லுதுன்னா, முன்னால மனசாட்சியை மீறி நீ உனக்குத்தானே உண்மையாக இல்லைன்னா அதை நீ நினைச்சுக்க, அது கெடுவது யான் என்பது அறிகன்றார். இப்போ இன்னும் ஒண்ணு சொல்ற என்னன்னா, கெடுவாக வையாது உலகம், கெடுவாக வையாது உலகம், நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. இப்ப பாருங்க, இப்ப இதுல வேற ஒண்ணு அவர் சொல்றாரு, நீனே தெரிஞ்சுக்கிடலாம் கெட்டு போவேன்னு. இப்ப இன்னொன்னு சொல்றாரு, இந்த உலகமே கெடுவாக வையாது உலகம். ஏய், அவன் என்னையா அது அப்படின்னு சொல்லி நம்மளை இகழ்வா பேசக்கூடிய இது தப்பு தான். இதெல்லாம் அதனாலதான் இந்த மாதிரிலாம் அவனுக்கு இருக்கு அப்படின்லாம் ஒரு நம்மளை கெடுத்து இந்த உலகம் பேசாது. கெடுவாக வையாது. வையாது எப்படி அருமையான ஒரு தமிழ் சொல் பாருங்க. வைதல் என்றால் வந்து நம்மளை பழித்து பேசுதல். அதான் கெடுவாக வையாது உலகம், நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. எங்க அவன் தாழ்ந்து இருக்கான், அவன் கெட்டு போயிட்டான். அதை வந்து உலகம் உன்னை அதை கெடுத்து பேசாது. ஏன்னா அவன் நடுவாக, அவன் நடுநிலையில அவன் இருந்தவன். அங்க ஒரு நன்றிக்கண் தங்கியவன், நல்ல ஒரு செயல்களை அதுலயே அவன் இருந்தவன். அதை தவிர வேற எதுலையும் அவன் எதையும் செய்யல. நன்றிக்கண் தங்கியான் என்ன அருமையான வார்த்தை.
அவன் நல்ல காரியங்கள்ல அப்படியே போய் உட்கார்ந்துருக்கான், அங்கே தங்கியிருக்கான். அவன் வந்து செய்யற காரியங்கள் எல்லாமே நல்ல நல்ல காரியங்கள். அதை தவிர வந்து அவன் வேற எதுவுமே அவன் செய்யல. நன்றிக்கண் தங்கியான் அவனுடைய தாழ்வு. இதை வந்து உலகம் வந்து பழித்து பேச. ஏன்னா அவன் வந்து இப்படிப்பட்ட ஒரு நல்லவனாக நடுவாக அவன் வந்து அந்த நடு நிலைமையோடு அது தன்னுடைய அந்த தான் ஒரு நல்லவனாக இருப்பதிலே வந்து தீவிரமாக உள்ளவன். அத வந்து நடுநிலைமையோடு உள்ள நடுவாக நன்றிக்கு தங்கியான். ஆனால் இதையெல்லாம் செய்து அவன் வந்து தாழ்வு அடைஞ்சான். அதான் சொன்னோம்ல, தாழ்வு அடைகிறதுங்கிறதுலாம் வந்து அதுல வந்து நல்லவர்களுக்கு வந்து ஏற்பட்டு. என் எஸ் கிருஷ்ணன் வந்து அவருடைய காலத்துல வந்து அவரை மாதிரி வந்து அவருடைய அந்த தொழில வந்து அவரை மாதிரி வந்து ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகர்னு அவர் வந்து நம்ம வந்து அவரை வந்து சொல்லிட முடியாது. அவர் வந்து ஒரு பெரிய சிந்தனையாளர். இந்த சினிமா மூலம் சீர்திருத்த கருத்துக்களை வந்து அவர் சொன்னவர். அதுக்கு வந்து அவருடைய இதுகளை வந்து கொஞ்சம் நகைச்சுவையை வந்து அவர் பயன்படுத்துவார். ஆனா அப்படிப்பட்ட என் எஸ் கிருஷ்ணன் வந்து அவருடைய வாழ்வு கடைசியில எப்படி இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. யார் வந்தாலும் என்ன கேட்டாலும் அது இல்லைன்னு சொல்ல மாட்டார். அவரை பற்றிலாம் சொல்றதா இருந்துச்சுன்னா நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் அவர் எப்படி எப்படி நடந்துகிட்டாருன்னு பார்க்கும் பொழுது அதை வந்து ஒரு பெரிய கதையாகவே ஒரு மாதிரி வந்து ஒரு ஆளை வந்து அந்த நகைச்சுவையிலையும் சரி, அந்த அவருடைய வந்து ஒரு ஆக்டரா, ஆஸ் அன் ஆக்டர் அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆக்டர், அவ்வளவு தூரத்துக்கு இருந்து அவ்வளவு பெரிய சம்பாத்தியம் இதுல எல்லாம் வந்து இருந்தாலும் ஆனா கடைசியில வந்து அந்த அவங்களுடைய தாழ்வு தான் அந்த இதுல வந்து. அதே மாதிரி வந்து தியாகராஜ பாகவதரை எடுத்துக்கிட்டாலுமே அந்த மாதிரி தான். எப்படியோ அவங்களும் அவர் தான் வந்து தமிழ்நாட்டு இங்க வந்து இந்த தமிழ் திரை உலகத்துல முதல் சூப்பர் ஸ்டார் வந்து அவரு தான். அதுக்கப்புறம் தான் வந்து எம்ஜிஆர், சிவாஜி வந்தாங்க. இப்போ வந்து ரஜினி. ஆனா தமிழ் சினிமாவுடைய முதல் சூப்பர் ஸ்டார் யாருன்னா அவரு தான். இப்படிலாம் இருந்தவரு கடைசியில வந்து, ஆனா அவங்க ஏன் வந்து அப்படி போனாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஆனா அவங்களுடைய எந்த விதமான கெடுதியும் வந்து அவங்க யாருக்கும் அவங்க செய்யலை. ஆனாலும் அதை வந்து எப்படியோ அவங்க அதுல வந்து சில காரியம் தோற்றுந்தாங்க. அந்த தோற்றதுனால வந்து அவங்க தாழ்வு அடைஞ்சிருந்தாங்க. அப்படி தாழ்வு அடைஞ்சாலும் ஆனா இன்னைக்கு வந்து தியாகராஜ பாகவதரையும் என் எஸ் கிருஷ்ணனையும் வந்து தமிழ்நாட்டு உலகம் வந்து இன்னும் தலையில தூக்கி வச்சுட்டாங்க கொண்டாடுது. இன்னும் என் எஸ் கிருஷ்ணனை பத்திய வரலாறுகள், என் எஸ் கிருஷ்ணனை பத்திய புகழ், அதுதான் இன்னும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் தியாகராஜ பாகவதரை பத்தி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஆக்டர், ஒரு மிகச்சிறந்த பாடகராக இருக்காருன்னா அவரு தானே. அதனால இந்த உலகம் கொண்டாடிக்கிட்டு இருக்குது. ஆனா அவங்களுக்கு சில தாழ்வுகள் ஏற்பட்டது அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் வந்து நம்ம இந்த உலகம் வந்து அதையெல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஒரு ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு வந்தாலும் கூட இந்த உலகம் வந்து அதை வந்து தாழ்வாகவே எடுத்துக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ். அவங்க வந்து ஒரு நல்லவர்கள். அவங்க வந்து நல்லவர். அவங்க வந்து நன்றிக்கண் தங்கியவர்கள், நல்ல காரியங்கள் அவங்க கடைசி வரைக்கும் செய்தவங்க. அதனால வந்து அவங்களுடைய தாழ்வை வந்து இந்த உலகம் வந்து அதை கெடுதியாக, கேடாக, தவறாக அதை வந்து எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் அந்த இந்த மாதிரி இவங்களுடைய இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. என் எஸ் கிருஷ்ணனை பத்தி சொல்றதுக்கு எனக்கு வந்து பல இன்சிடென்ட்டுகள் வந்து எனக்கெல்லாம் வந்து ஒன்றும் அதுல வந்து ஞாபகம் இல்லை. அதுகளை பத்தியெல்லாம் நான் படிச்சு வச்சு எதையும் அதை பத்தி படிச்சு வச்சிருந்தா கூட எனக்கு கதையா உட்கார்ந்து சொல்லி.
அப்படி பட்டவங்க இல்லை. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவங்கள விட சிறந்த உதாரணம் வேற யாரும் இந்த குறளுக்கு வந்து பொருத்தமானவங்க அவங்க. சரி நண்பர்களே, இதையெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இதுகளையெல்லாம் நம்ம வந்து நிறைய மக்களுடைய சரித்திரத்தை வந்து நாம வந்து படிக்கணும். அப்படி படிக்கும் பொழுதுதான் வந்து நமக்கு வந்து யார் யார் எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கையில என்னென்ன மாதிரிலாம் வந்து அவங்க ஒரு நல்ல காரியங்களை எல்லாம் செய்தவங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க நாம வந்து நாளைக்கு மற்றொரு குறளை நாம் பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.